Hi friends, welcome to Sai'z Natural Beauty. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹேர் பேக் உங்களுக்கு ஹேர் ஃபால் எப்படி இருந்தாலுமே சரி, ஸோ ரொம்ப கூடு கூடாக கொட்டுது அண்டு எதன் மூலமாக இருந்தாலுமே சரி, ஹார்மோனல் சேஞ்சஸ் அல்லது ஆஃப்டர் டெலிவரி என்ன ப்ராப்ளமாக இருந்தாலுமே சரி, பேர்ல்னஸ் வந்தாலுமே சரி, இந்த ஒரு ஹேர் பேக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து சரி பண்ண முடியும், ஹேர் க்ரோத் கொடுக்க முடியும். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கலோஞ்சி, அதாவது கருஞ்சீரகம் தான். ஸோ இந்த கருஞ்சீரகத்தில் வந்து pack of vitamin, minerals, fatty acids எல்லாமே அதிக அளவில் இருக்குது. இது எல்லாமே நம்மளோட ஸ்கேல்ப் அண்ட் ஹேர் ஃபாலிகிள்ஸையுமே நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணி அண்டு ஊட்டச்சத்து கொடுத்து நல்லா ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹேர் க்ரோத் சைக்கிளை வந்து தடை பண்ணுறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரோஸ்டோக்ளாண்டின் D2 அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் தான். அது வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹேர் லாஸ் கொடுக்கும், ஹேர் க்ரோத் சைக்கிள் வந்து ரெகுலராக நடக்க விடாமல் பண்ணும். ஸோ அதை சரி பண்ணுறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் சொன்னேன் பேர்ல்னஸ் ஆன தலையில் கூட ஹேர் க்ரோத் பண்ண வைக்க முடியும்னு. ஸோ நெக்ஸ்ட் நான் இது கூட என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் தான். ஸோ வெந்தயத்தை பற்றியும் நான் நிறையா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அண்டு இதுலேயும் நிறையா ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், நியூட்ரியன்ஸ் எல்லாமே அதிக அளவில் இருக்குது. அண்டு அயன், அதாவது அயன் கண்டென்ட்டும் இதில் அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிறத நான் நிறையா டைம் சொல்லியிருக்கேன். அண்டு இதெல்லாம் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் க்ரோத்தை வந்து ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறதுக்கும் அண்ட் பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹேரை வந்து இதில் உள்ள ப்ரோட்டீன் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். அந்த வெந்தயத்தில் உள்ளது ஸ்ட்ரென்த் பண்ணி கொடுக்கும் போது நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஹேர் பிரேக்கேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் anti fungal and anti inflammatory properties பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டேண்ட்ரஃப் என்ன பண்ணும், ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆகிட்டு டேண்ட்ரஃபு அல்லது ஸ்கேல்பில் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம், ட்ரைனஸ்ஸு, இச்சினஸ்ஸு, இந்த மாதிரி என்ன ப்ராப்ளமாக இருந்தாலுமே அதை சரி பண்ணிடும். ஸோ மூணாவது என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆனியன் தான். ஸோ ஆனியனில் பார்த்தீங்கன்னா நிறையவே சல்ஃபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இதுவும் ஹேர் க்ரோத்தை வந்து ப்ரொமோட் பண்ணி ஹேரை ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இது மூணையுமே ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பேர்ல்னஸான இடத்துல கூட உங்களுக்கு ஹேர் ரீக்ரோத் கண்டிப்பாக நடக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வெங்காயத்தில் ஆன்டி மைக்ரோபையல் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன், அதாவது நான் ஏற்கனவே வெந்தயத்துக்கு சொன்ன மாதிரி same dandruff, itchiness, hair loss என்னவாக இருந்தாலுமே அதை சரி பண்ணக்கூடியது இதுலேயுமே இருக்குது. பிளட் சர்க்குலேஷனை நம்மளுக்கு ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கறதுக்கான தேவையான எசென்ஷியல் நியூட்ரிஷன் இருக்குது. ஆக்சிஜன், நம்ம ஹேருக்கும் ஆக்சிஜன் தேவை. ஸோ அதையுமே சப்ளை பண்ணுறதுக்கு இந்த ஆனியன் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் அதிக அளவில் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஹேர் வந்து ரேடிக்கல்ஸ்லேருந்து டேமேஜ் ஆகாமல் பாதுகாத்து கொடுக்கும். ஸோ இது மூணையுமே நல்லா எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக ஹேர் க்ரோத் தான். இது மூணுமே ஹேர் க்ரோத்தை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி கொடுத்து நம்மளுக்கு என்ன ப்ராப்ளமாக இருந்தாலுமே சரி, ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகியிருந்தாலுமே சரி, டேண்ட்ரஃபாக இருந்தாலுமே சரி, ஸ்கேல்ப் இச்சிங் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஹார்மோன் நான் சொன்னேன்ல, என்ன பிரச்சனையாக இருந்தாலுமே சரி பண்ணி கொடுக்கும். பேர்னஸ் இருந்தால் கூட அதை கூட சரி பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த ஒரு ஹேர் பேக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்குற ஹேர் பேக்ஸையுமே நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எப்பயுமே நம்ம வந்து ஒரு லிக்விடான ஹேர் பேக்ஸ் தான் ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி ஹேர் பேக்ஸ் ட்ரை பண்ணணும்னு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னாடி கொடுத்த ஹேர் பேக்ஸ் ட்ரை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் ஒரு 2/3 அந்த மாதிரியாக இந்த ஹேர் பேக்கை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு நல்ல எஃபெக்டிவ் தரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நீங்கள் இதை சஜஸ்ட் பண்ணுங்கள். அண்டு உங்களுக்கு ஏதாச்சும் கேட்கணுன்னு இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி கேளுங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.